கொங்கு நாட்டிலே பல்வேறு மலை திருக்கோயில்களெல்லாம் அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட பகுதியாக இருப்பது கோவையினுடைய தென்கிழக்கு பகுதியிலே அமைந்திருப்பது செஞ்சேரி மலை என்று சொல்லுகின்ற திருத்தலம். அந்த திருத்தலத்திற்கு திருத்தலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ் பாடியிருப்பது ஒரு சிறப்பு. அதே போல அதனுடைய அடிவாரத்திலே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து இறை அருளை பெற்றவர் அங்கு வாழ்ந்த மாரிமுத்து பரதேசி சுவாமிகள் அவர்கள். அவர்கள் இந்த இடத்திலே வந்து திருமடம் அமைத்து வருகின்றவர்களுக்கெல்லாம் அங்கு நீர்மோர் த தண்ணீர் பந்தலெல்லாம் அமைத்து அங்கு சிறப்பு செய்தார்கள். அங்கு திருநாவுக்கரசு நந்தவனம் மடத்தை நிறுவி பகுதியிலே இருக்கின்ற மக்களையெல்லாம் சைவ நன்னெறியிலே ஈடுபடுத்திய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார். அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த அந்த அருளாளருடைய நூற்றாண்டு குருபூஜை விழாவையொட்டி அங்கு திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய நம்முடைய திருமடத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானனுடைய சீடர்களிலே ஒருவராக இருந்த வழுக்குப்பர சுவாமிகளும் அவருடைய பூர்வாசிரம மகனாக இருந்த முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களும் நம்முடைய திருமடத்திலே இருந்து அங்கே சென்று அந்த திருமடத்தினுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பின்பு திருமடத்தினுடைய பொலிவு அங்கு வெளிப்பட்டது. அதன் பின்பு அவர்கள் திருமடத்தை பொலிவாக மாற்றி அமைத்தார்கள். அங்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அழகான ஒரு பள்ளியை தோற்றுவித்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளையெல்லாம் சைவ நன்னெறியிலே பள்ளியிலே படிப்பதற்கான சூழலை உருவாக்கினார்கள். அவருடைய காலத்திலே கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்திலே முத்து சிவராமசாமி அடிகள் அந்த பகுதியிலே தமிழ் வழிபாடுகளையும் திருமுறைகளையும் கொண்டு செல்லுகின்ற அரும்பணிகளையெல்லாம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்லுகின்ற அரும்பணிகளை செய்து வருகின்றார். அந்த வகையிலே நம்முடைய தவத்திரு மாரிமுத்து சுவாமிகளுடைய நூறாவது குருபூஜை விழாவையொட்டி அவருடைய சமாதி வளாகத்தை மிக பொலிவான அருள் திருப்பணியாக செய்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கல் திருப்பணியாக அவர்கள் அமைத்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. வெறும் கல் திருப்பணி மட்டுமல்ல, எண்கோணத்திலே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. அந்த கோயிலிலே கொங்கு ஏழு சிவத்தலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற இறைவனுடைய திருமூர்த்தங்கள், அதுபோல அட்டவீரட்டானதனம், பஞ்சபூத தலங்கள், அதுபோல செஞ்சேரி மலையிலே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவுருவம், அதற்கெல்லாம் சிறப்புடைய சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய திருவுருவங்களையெல்லாம் அங்கு சுதை வேளையிலே அவர்கள் கல் சுதையிலே செய்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. மிக பெரும் பொருள் செலவிலே பகுதியிலே இருக்கின்ற எல்லா அன்பர்களும் அறுபத்தி மூவருடைய திருப்பணியில் ஈடுபட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியை எடுத்து ஒவ்வொரு திருவுருவத்திற்கான பொருள் செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பல அன்பர்கள் அதற்கு உதவி செய்து மிக அழகான முறையிலே அந்த திருப்பணிகளை நிறைவு செய்து வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி என்று அதற்கான திருக்குட நீராட்டு பல நடைபெற இருக்கின்றது. நான்கு காலங்கள் நம்முடைய திருமுறையினாலே திருநெறி தமிழாலே வேள்வி வழிபாடுகள் நடக்க இருக்கின்றது. அதற்கெல்லாம் முத்தாப்பா முத்தாய்ப்பாக தொடக்க நாள் அன்று திருவாசக முற்றோதலும் அங்கு நடைபெற இருப்பது பாராட்டுதலுக்குரியது. இந்த நல்ல திருப்பணிகளை முன்னின்று செய்திருக்கின்ற நம்முடைய சாமிகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி, அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற திருப்படத்தினுடைய தொண்டர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த திருக்குட நீராட்டு பெருவிழாவிலே என்றால் அருளாளர்களுடைய திருக்குட நீராட்டு பெருவிழா காண்பது கண்ணினாலே காண்பது இந்த மண்ணுலகத்திலே பிறந்த சிறப்பு என்று நம்முடைய அருளாளர்கள் போற்றுகின்றார்கள். அவ்வகையிலே இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவிலே எல்லாரும் கலந்து கொண்டு அங்கு எழுந்தருளியிருக்கின்ற தவத்திரு மாரிமுத்து பரதேசாமியுடைய குருவருளை பெற்று எல்லாரும் வாழ்வாங்கு வாழ இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றோம்.